நாலாவது ஆண்டாக வேளாண்மைக்கென தனி பட்ஜெட் தாக்கல் செய்திருப்பதையும் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் திமுக தனது சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் 2021 கொடுத்த வாக்குறுதி நாலாவது ஆண்டாக நிறைவேற்றாமல் ஏமாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500, கரும்பு டன் ஒன்றுக்கு 4000 தருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த ஆண்டு பட்ஜெட்டிலும் அது குறித்து பேசவில்லை, ஏமாற்றியிருக்கிறார்கள். கரும்புக்கு 215 ரூபாய் கூடுதலாக கொடுத்தேன் என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் இன்றைய வரையிலும் அவர்கள் கொடுக்கிற விலை என்பது 3135 ரூபாய். சென்ற ஆண்டு அவங்க ஊக்கத்தொகையாக கொடுத்தது 195 ரூபாய். இந்த ஆண்டு 20 ரூபாய் கரும்புக்கு ஊக்கத்தொகையாக கொடுத்து அதை 215 என மிகைப்படுத்தி 4 முறை வாசிக்கிறார். ஆகவே இது விவசாயிகளை ஏமாற்றுவதாக நினைத்து தான் தோல்வியடை போகிறார் என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் உணர வேண்டும். பட்ஜெட் தாக்கல் செய்கிற அரசாங்கம் பட்ஜெட் குறித்து சென்ற பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி குறித்து விவாதிப்பதற்கு அனுமதிப்பதில்லை. சட்டமன்றத்தில் குறைந்தபட்சம் ஒரு 2 தினங்களாவது வேளாண்மை பட்ஜெட்டை விவாதிப்பதற்கு அனுமதி அளித்தால்தான் இந்த பட்ஜெட்டினுடைய அடிப்படையே வெற்றி பெற்றதாக அமையும். ஆகவே இது பட்ஜெட் விவாதம் இல்லாமல் படிப்பதையே வாடிக்கையாக கொண்டிருப்பதால் இதற்கான நிதி ஆதாரங்களையும் எங்கிருந்து தருகிறோம் என்பதை உருவாக்குகிறோம் என்பது கூட தெரியப்படுத்தாமல் ஆண்டுக்கு ஒரு முறை சம்பிரதாய முறையாக பட்ஜெட் படிக்கப்படுவது விவசாயிகளை ஏமாற்றுகிற செயல். குறிப்பாக உர பயன்பாட்டை இந்த ஆண்டு மத்திய அரசு உரத்திற்கான மானியம் சென்ற ஆண்டு 2,60,000 கோடி, இந்த ஆண்டு 1,65,000 கோடியாக குறைத்திருக்கிறது. ஆகவே 1,00,000 கோடியை குறைத்திருக்கிற நேரத்தில் உர தட்டுப்பாடும் விலையேற்றமும் வரப்போகிறது. ஆகவே இதற்கு மாற்று ரசாயன உரத்தை பயன்படுத்தாமல் பாரம்பரிய இயற்கை உரங்களை பயன்படுத்த ஊக்கப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த மானிய தொகையை குறைத்ததாக பிரதமர் கூறுகிறார். தமிழ்நாட்டில் ஏற்படப்படுகிற உரத்தட்டுப்பாட்டை போக்குவதற்கு தமிழ்நாடு அரசு இயற்கை உரை பயன்பாட்டை ஊக்கப்படுத்துவதற்கு என்ன மானியம் கொடுக்கிறார்கள்? இது குறித்து எந்த அறிவிப்பும் இல்லை. மண் மலட்டுத்தன்மையா இருந்து அடைவதை மாற்றுவதற்கு பாதுகாப்பதற்கு கிட்டத்தட்ட 275 கோடி ரூபாய் அளவுல இந்த மண்வள பாதுகாப்பு திட்டம், 206 கோடி ரூபாய் அளவுல மண்வள பாதுகாப்பு திட்டம். நான் கேட்கிறேன், இந்த மண்ணை மலட்டுத்தன்மையாக்குறது களைக்கொல்லி, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் கட்டுக்கடங்காத பூச்சிக்கொல்லி விற்பனை நடைபெறுவதால் தான் இந்த மண் மலட்டுத்தன்மையாகிறது. அதில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் உணவு நஞ்சான பொருளாக உற்பத்தி ஆகிறது. ஆனால் இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த தொழில்நுட்பமும் எந்த நடவடிக்கையும் கொண்டு வரவில்லை.
எனவே இன்றைக்கு சந்தைப்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லாமல், உற்பத்தி பொருளுக்கு உரிய விலையை கொடுக்க முன்வராமல் வெறும் பட்டியலை படிப்பது என்பது விவசாயிகளை ஏமாற்ற முடியாது. தாங்களே தாங்களை ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்பதை திமுக அரசு உணர வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீர்ப்பாசன திட்டங்களுக்கு வைகை குண்டாறு உள்ளிட்ட இணைப்பு திட்டங்களுக்கு கூட நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஏரி குளங்களை தூர்வாருவதற்கு 400 கோடி திட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்ப்பாசனத்துறைக்கு என்ன திட்டங்கள் நிறைவேற்றப் போகிறீர்கள், எத்தனை நதிநீர் இணைப்பு திட்டங்களை செயல்படுத்தப் போகிறீர்கள், நதிகளை தூர்வாரப் போகிறீர்கள் என்பது பட்டியலிடப்படவில்லை. எனவே ஒட்டுமொத்தமாக இந்த பட்ஜெட் விவசாயிகளுக்கு விலை கொடுப்பதற்கும் விவசாயிகளுக்கு தேவையான நீர்வள மேம்பாட்டை மேம்படுத்துவதற்கும் கொள்முதல் கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் ஒருங்கிணைந்த ஒரு பட்ஜெட்டாக இது அமையவில்லை. இது மீண்டும் ஏமாற்றம் தரும் பட்ஜெட்டாக அமைந்தது.